Channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அஷ்ரத்தா பற்றி இப்போ ரீசெண்டாக நம்மளோட நட்சத்திரா அவர்கள் ஒரு சில விஷயங்களை இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அஷ்ரத்தா வந்து இப்போ என்ன ரீசெண்டாக வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எனக்கு சமீபத்தில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருந்துச்சு. அது கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி தான் நடந்துருந்துச்சு. அப்படி இருக்கும் சமயத்தில் அந்த தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் நடிச்சிருந்த நட்சத்திரா தான் எங்களை முழுக்க முழுக்க பார்த்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆக்சிடென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரு கார் விபத்து மாதிரி நடந்துச்சு. அந்த விபத்தில் வந்து எனக்கு அடிப்பட்டதில் மூளையில் இருக்க நரம்புகள் வந்து பாதிக்கப்பட்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சிதைவு இருந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து எனக்கு நிறைய மெமரி லாஸ்ன்றது ஆக ஆரம்பிச்சது. எனக்கு நிறைய ஞாபகம் இருக்காது. நீங்கள் இப்போ என்கிட்ட பேசிட்டு போனால் கூட நான் அதையும் கூட மறந்துடுவேன். அந்த அளவுக்கு அது ஞாபகம் இருக்காது. அதை நான் யோசிக்க நினச்சேன்னா எனக்கு மண்டலாக வலிக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்லி ரொம்பவே கஷ்டத்துக்குரிய விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதே சீரியலில் நட்சத்திரா வந்து நடிச்சிட்டு இருந்திருக்கிறாங்க இல்லையா, அவங்க தான் இவங்களுக்கு நிறைய வந்து ஹெல்ப்லாம் இருந்ததாகவும், அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு நிறைய போய் நிறைய ஹெல்ப்லாம் பண்ணி கொடுத்ததாகவும், அந்த டைமில் ஆப்ரேஷன் செலவு, அது மட்டும் இல்லாமல் அஷ்ரத்தாக்கு நிறைய ஃபினான்ஷியல் ரீதியான பிரச்சனைகள்லாம் வரும்போது நட்சத்திரா தான் வந்து ஃப்ரெண்டாக வந்து சப்போர்ட்டாக நின்றுட்டு இருந்திருக்கிறாங்க. ஷூட்டிங்லேயுமே அவங்க திரும்ப வந்து நடிக்கும்போது நிறைய டைலாக்ஸ்லாம் வந்து மறக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க அந்த பிரச்சனையினால். அப்போ நட்சத்திரா தான் கூட வந்து அவங்களுக்கு நிறைய அட்வைசஸ்லாம் டிப்ஸ்லாம் கொடுத்து அவங்களுக்கு கூட வந்து லிப் மூமெண்ட்லாம் கொடுத்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க ஞாபகப்படுத்துறதுக்காக. ஸோ கிட்டத்தட்ட வந்து நட்சத்திரா தான் என்னோட கரியர் வைஸும் சரி, அது மட்டும் இல்லாமல் என்னோட பர்சனல் லைஃப்லேயுமே சரி ஒரு பயங்கரமான ஒரு ஃப்ரெண்டாக இருந்துகிட்டு இருந்துக்கிறாங்க. அவங்க இல்லை அப்படின்னா நான் ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லி அஷ்ரத்தா இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து எல்லாத்தையும் வந்து பகிர்ந்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நட்சத்திரா பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அஷ்ரத்தா என்னோட மிகப்பெரிய ஒரு ஃப்ரெண்டாக இருந்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒன்றுனா என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. ஸோ கண்டிப்பாக நான் அவங்களுக்காக ஹெல்ப் பண்ணியிருப்பேன். ஸோ அதுதான் அந்த ஹெல்ப் அப்படின்ற மாதிரியுமே வந்து நான் இப்போ நம்ம நட்சத்திரா வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இவங்க ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப் தான் social media heart of the டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. இப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு அஷ்ரத்தா கிட்ட நலம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. நீங்களும் அவங்ககிட்ட போய் நலம் விசாரிச்சிருங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவயானி மேடம். எஸ், ரீசெண்டாக அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலி ரெண்டு பேருமே எல்லாமே சேர்ந்து ஒரு ப்ரைவேட் சேனலுக்கு வந்து யூடியூப் சேனலுக்கு அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு இன்டர்வியூ மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் அவங்க ஹஸ்பண்ட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆரம்பத்தில் நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டோம். ஏன்னா வந்து நான் ரொம்பவே நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்து இருந்துச்சு. ஆனால் வந்து உங்களுக்கு தேவயானி தேவையா அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. பட் இருந்தாலும் கூட போக போக என் தேவயானி அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, உடல் தோற்றம் அப்படின்றதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நீங்கள் உண்மையாகவே அழகாக தான் இருக்கீங்கன்னு சொல்லி என்னை என்கரேஜ் பண்ணி என்னை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. நான் ஸ்டார்டிங்கில் பேபியே வேணாம் அப்படின்னு சொன்னேன். எதனால் அப்படின்னா என்ன மாதிரியே அசிங்கமாக பேபி பிறந்துருமோ அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். பட் இருந்தாலும் கூட தேவயானி அதெல்லாம் வந்து சுத்தமாக மறுத்துட்டாங்க, என் மேலே கோவப்பட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து தேவயானி ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. எங்களுக்கு வந்து கன்சீவாக இருக்கும்போது பேபி பிறக்கும்போது ஊரில் வந்து யாருமே கிடையாது, ஊர் திருவிழான்னு சொல்லி போயிட்டாங்க. அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க தான் எங்களை வந்து காப்பாற்றி இப்போ வந்து எங்களுக்கு குழந்தை வந்து உருவாக்குறது காரணமே அவங்க தான் அப்படின்ற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறோம் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.